பைத்தியாரன் காசை வேண்டி போட்டு பங்கு ஊட்ட போன ஆளையங்கான்ல கோல் அடிச்சாலும் பொண்டாட்டிட்ட வந்தா பொண்டாட்டி கேட்க, ஹலோ
The dial of your call has not responded. Please try again later.
என்ன எங்க அவரு,
ඔබ ඇමතූ ඩයලොග් දුරකථනයෙන් කෙටි කාලයක් ඇත.
என்ன சிங்களத்தால இங்கிலீஷால எல்லாம் காய்க்கிற?
කරුණාකර පසුව අමතන්න.
ஹலோ
நீங்கள் அழைத்த டயலாக் இலக்கத்தை தற்போது அடைய முடியாதுள்ளது.
என்னடா கருணாவெல்லாம் கூப்பிடுறாள், என்னடே
தயவு செய்து சிறிது நேரத்தின் பின்னர்.
ஒழுங்கா கதை என்ன பண்ணி அவன்கிட்ட கூட இல்லாடி போனேன் கட் பண்ணி விடுறாள். இங்கிலீஷால எங்காய்க்கால், தமிழால எங்காய்க்கால், சிங்களத்தால எங்காய்க்கால். அப்பன் அவன் தான் படிச்சு கொடுத்துருக்கான் இந்த பாடத்தை. எப்படி விளையாட்டு காட்டுறா காசையும் வேண்டி போட்டு இப்ப ஊட்ட போய் படுக்கணும். அவன்கிட்ட ஊட்ட சரி வராது இல்லாட்டி. ஒரு சிங்களத்தால கருணாவை கூப்பிடுறாள், இங்கிலீஷால என்னமோ சொல்றாள். சரி பார்ப்போம், அவன்கிட்ட ஊட்ட போய் பார்ப்போம்.
போன்ல கவரேஜ் இல்லடாப்பா. காலையில இருந்து போன்ல கவரேஜ் இல்லாமல் தான் இருக்கு. என்ன சனி.
பங்கு
ஆ வா பங்கு, எப்படி நல்லா இருக்கிறியா?
நல்ல வேலையா இது.
ஏ
நான் கோல் எடுத்தேன் உனக்கு, கோல் எடுக்க உன்ட பொண்டாட்டி போன் தூக்குறா.
யாருக்கு? ஓ ஆ
பொண்டாட்டி போன் தூக்கினா ஒழுங்கா காய்க்கிறானே, எங்க அவன்?
ஆ ஏ ஏ அவ வந்து அவங்க ராத்தாட்ட போறா என்ன?
அப்ப ஒழுங்கா போனை தூக்கினா ஒழுங்கா கோல் காய்க்கிறானே.
ஏ என்ன ஆச்சு?
எடுத்து இங்கிலீஷால காய்க்க, தமிழால காய்க்க, மர சிங்களத்தால காய்க்க, கருணாகர பசுவா மத்த எங்க மர இந்த சுவிட்ச் ஆஃப் கரண்டி இண்டன் சொல்ற, என்ன தர ஓ பண்ண சொல்ற அவன்?
ஆ
மர நீ வேற யாரோட தொடர்பா இருக்கிறியா?
அரே உனக்கு என்னடா ஆச்சா?
போன்ல தான் சொல்ற, வேற யாரோட தொடர்பா இருக்கேன்னு சொல்லி அவள் சொல்ற.
அதுவும் கண்ணதை பத்தி என்ன முன்னாடியா
உண்ட மனுஷி தான் காய்ச்சு, நான் காய்க்கல, உண்ட மனுஷி தான் காய்ச்சு.
என்ன?
வேற யாரோட தொடர்பா இருக்கிறியா நீ?
ஆ
கருணாவை கூட்டிட்டு வான்னு சொல்ற.
ஆ
மர என்னமோ சுவிட்ச் ஆஃப் ஆம் சுவிட்சில கரண்டியை வச்சு ஆஃப் பண்ண சொல்லி சொல்ற. எல்லாத்தையும் அந்த போன்ல தான் சொல்றாங்க. நான் என்ன பொய்யா சொல்றேன்?
என்ன எந்த போன்ல காலத்தை கவரேஜ் இல்லடா.
போன்ல கோல் அடிச்சா அப்படிதான் கவரேஜ். அது அந்த அந்த ஜட்ஜ் எல்லாம் இங்க வர மாட்டாங்க, அந்த ஜட்ஜுக்கு எல்லாம் இங்க சந்தர்ப்பம் இல்லை.
ஆ
நான் கோல் எடுத்தோம், உண்ட பொண்டாடி அப்படி காய்க்க.
என்னண்டு
அதான் நான் இப்ப சென்னையில வா சுச்சு நீ யாரோட நான் தொடர்பா இருக்காய்?
பங்கு நான் அடிச்சு போட்டுருவோம் பிஷர்ல மத்தியானம்.
அவன் சொல்றான் உண்ட பொண்டாட்டி வேற யாரையோட தொடர்பா இருக்கா, அவன் வேற யாரையோட தொடர்பா இருக்கிறியாண்டு.
அட லூசா, கவரேஜ் இல்லாடி போன்ல சிங்கள தலாக்கள் கதை.
அது ஜட்ஜி இங்க வர மாட்டாரா பங்கு? ஜட்ஜி கோர்ட்ல இருப்பாரு, ஜட்ஜை விடு. இந்த போனா வச்சிருக்காய், இது என்ன போன்?
ஓ ஏ
அது போனா? இதுதான் போன், ஒரிஜினல் போன்.
போன் உடைஞ்சு வைத்துடா பையா.
அது உடைஞ்சா உடைஞ்சிட்டு போடுமே. அது போன், இது நல்ல போன் ஒன்று வேண்டும். எந்த காசை தான் முதல்ல.
காசு நான் கொண்டு வரத்தானே இருந்தப்ப, அதுக்கே இப்ப தேவையில்ல கையில காய்ச்சிட்டு அக்கம் அதுல ஆக்கள் வரைக்காங்க.
அக்கம் பக்கத்துல ஆக்கள் இருந்தா கோல் அடிச்சா உண்ட பொண்டாட்டி நீ வேற யாரையோட தொடர்பா இருக்கிறியான்னு சொல்றாவே.
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
அட ஓ பண்ணியிருந்தா அது அந்த டயலாக் கம்பெனியால செல்லுவான்டா. கருணாகர பசுவாமத்தன்னு சொல்லிச்சா?
கருணா தான் கூப்பிட்டான் என்னமோ கருணா அப்படி என்னமோ தான் சொல்லிச்சு.
கருணாகர பசுவாமத்தன்னு சொல்லிச்சா?
பொம்பளை உண்ட மனுஷி தான் காய்ச்சி.
நீங்கள் அழைத்த வாடிக்கையாளர் சச்சம்மை இன்னொரு தொடர்புல இருக்காருன்னு சொல்லி.
தொடர்பு உண்ட கொண்டாடி தான் சொன்ன அதை
எந்த பொண்டாட்டி இல்லாது அதாங்க வேலை செய்யறாள். அறம் கண்ணம் படிக்கிறது உனக்கு.
உண்ட கொண்டாடிட குரல்டா பங்கு நல்லா.
அப்ப எந்த பொண்டாட்டியில குரல் உனக்கு எப்படி தெரியும்? இல்ல எந்த பொண்டாட்டியில குரல் உனக்கு கரெக்டா எப்படி தெரியும்?
அங்க நான் அண்டைக்கு கோல் எடுத்து காய்ச்சி ராத்தாவோட ஆண்டு காய்
ஓ இப்ப ராத்தானே எப்படிடா தெரியும் உனக்கு?
நான் அண்டு காய்ச்ச கூப்பிட கூப்பிட இல்ல இந்த காசை தந்தா தான் நான் இதை விட்டு ஒழும்பு இல்ல நான் ஒழும்ப மாட்டேன்.
காசு தர மாட்டேன் போடா.
என்ன இது உள்ளுக்கு போகுது? இருந்தா உள்ளுக்கு போகுது புஷிக்கு புஷிக்குண்டு
சி என்ன வரிக்கு உனக்கு காசு தானே வேணும்?
நல்ல காசு பேங்க்ல விட்ட வர நீ உண்ட வீட்டுக்கு இருக்கிற காசு எடுத்தா
பேங்க்ல வட்டி தரேன் பாப்போம். வீட்டுக்கு காசு பேங்க்ல நான் பேங்க்ல போட்டு வைக்கிறேன். கல்ல தாங்கில எனக்கு எங்க இங்க நீ காய்ச்சிட்டு இருக்கிற அவனோட குரலை போன்ல வச்சு மதிக்க என்ன எப்படி இருப்பாய் நீ?
அவ நான் காய்ச்சிட்டு இருக்கேன் ராத்தாவோட நான் காய்ச்சிட்டு இருக்கேன் நீ எடுத்துட்டு வா.
ஓ அப்ப முன்னுக்கு மிஸ்டேக் ஆகுதுன்னு இல்லையே, சரியா தான் போகுதா?
இல்ல இல்ல ஒரு